பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை எப்படி சாலைகள் விரிவுபடுத்தக்கூடிய பணம் ஒதுக்கப்படும், சாலைகள் விரிவுபடுத்துவதற்கு பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இந்த கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். குளோப் சர்வே என்பதை முதலமைச்சர் இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த சொத்து வரி அபராத வரி காரணம் என்றால் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக தெரிவித்தால் அதுக்கு ஒரு சதவீதம் கூட்ட குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு அந்த பிறகு கட்டினால் அதுக்கு அபராதம் வீசுவது. இப்போது முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல, சட்டமன்றத்தில் அறிவித்தது போல 6% வரி தான். அதுவும் அந்த 6% வரி எப்படி என்றால் அதிகமான மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைக்கிறோம். அதில் ஒரு கூடுதல் அந்த 6% மட்டும்தான் வைக்கப்படும். வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவையை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதுக்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதை வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்கிறோம். மாண்பு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை எப்படி சாலைகள் விரிவுபடுத்தக்கூடிய பணம் ஒதுக்கப்படும், சாலைகள் விரிவுபடுத்துவதற்கு பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கு எல்லாம் நம்ம கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்கள் இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பாருங்க. சுயஸ் திட்டம் வந்து வருகிற 8வது மாதத்துக்கு முடிக்கணும்னு அவங்களுக்கு இருக்கு. இந்த மார்ச் இந்த ஜனவரியில முடிக்கணும். அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அவங்க ஆனால் தாமதப்பட்டுட்டாங்க. காரணம் என்னன்னா நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலை வந்து தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு 4-5 மாதம் கூட போயிட்டு ஏற்கனவே எவ்வளவு தூரம் பொறுப்பு அமைச்சர் சொன்னாரு, நீங்க ரோடு போடுறீங்க அப்படின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு விரைவாக அவங்களை முடிச்சு எல்லா சாலையையும் போட்டுருவோம். இப்ப டாக்டர் எம்ஆர்பியில டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க, அது திறக்கிறாங்க.
அடுத்த மாசம் அடுத்த மாசம் திறப்பாங்க.
எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றல, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போது வரல. மேல வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகளும் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் 791 ஊராட்சிகள் கேட்டால் அந்த 490 பேரூராட்சிகளை அதிகாரிகள் இருந்த ஊராட்சிகளே இதுல நினைச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணு. மாநகராட்சி நீங்க பக்கத்துல எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் பரிந்துரைகள் கிடைக்க வேணுங்கிறதுக்காக செஞ்சா அப்ஜெக்ஷன் கொடுத்தா அதை பற்றி முதலமைச்சர் முடிவெடுக்க போறாங்க. அதுல என்ன? முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இந்த கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்டம் விரைவில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணி என்று. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும். அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பற்றி நல்லது சொல்லியிருக்காரு? அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா சார் நான் சொல்றேங்கல்ல, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு.
இல்ல, மிகவும் தாழ்ந்த கருத்தை வந்து.
இதை வந்து அதாவது அது அவருக்கு அழகு இல்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து 14 தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலிலும் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.